லெபனான் அரேபிய மொழியில் லுப்னான் என்று அழைக்கப்படுகிறது. மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள மலைப்பாங்கான ஒரு சிறிய நாடு. இந்நாட்டின் அரசு ஒப்புதல் பெற்ற பெயர் லெபனான் குடியரசு என்பதாகும். அட்லாண்டிக் பெருங்கடலின் ஒரு பகுதியான நடுநிலக்கடலுக்கு கிழக்கு எல்லையில் உள்ளது. இந்நாட்டின் வடக்கேயும் கிழக்கேயும் சிரியாவும் தெற்கே இஸ்ரேலும் எல்லையாக இருக்கிறது. இதன் தலைநகரம் பெய்ரூட். லெபனானின் கடலோர பகுதி உலகின் மிக பழமையான மனித குடியிருப்புகளின் தளமாக இருக்கிறது. லெபனான் 1926இல் குடியரசாக மாறியுள்ளது. மத்திய தரைக்கடல் பகுதியில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளில் ஒன்றாகவும் திகழ்கிறது. அதிக கல்வியறிவு விகிதத்தையும் கொண்டுள்ளது. குறைவான இயற்கை வளங்கள் இருக்கும் பட்சத்திலும் லெபனான் நீண்ட காலமாக மத்திய கிழக்கின் பரபரப்பான வணிக மற்றும் கலாச்சார மையமாக விளங்குகிறது. இந்நாட்டின் புகழ்பெற்ற மரங்களாக சிடார் காணப்படுகிறது. இது கட்டிடம் மற்றும் கப்பல் கட்டுவதற்கு உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள ரம்லத் அல் பைடா பொது கடற்கரை உள்ளடக்கிய கச்சா எண்ணெய் அடுக்குகள் மூலம் மற்ற நாடுகளுக்கு எண்ணெயும் வழங்கி வருகிறது.